ஓம் நமோ வெங்கடேஷாய. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திருப்பதியில் வீக்கெண்டு பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பதினாலுலேருந்து பதினாறு மணி நேரமாக தான் டிடிடியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க டைரக்ட் சர்வ தர்ஷனம். ஸோ க்ரௌடு பொறுத்து கீழ் திருப்பதியில் கொடுக்குற டோக்கன் மத்தியானம் ஒன்று டு ரெண்டுக்குள்ளார கவுண்டர் ஓப்பன் பண்ணி நாளைக்கு உண்டான டோக்கன் கொடுப்பாங்க. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸில். கோவிந்தராஜ சுவாமி கோயிலில் பதினேழாம் தேதி வரைக்கும் மூலவர் பெருமாளுக்கு முத்தங்கி சேவா. தாயார் கோயிலுக்கு தரிசனத்துக்கு வந்தேன். இரநூறுபா டிக்கெட்டில் போனதுனால சீக்கிரமாக தாயாரை சேவிச்சாச்சு. நல்லா கட்டம் போட்ட பச்சை கலர் உடல், அரக்கு பார்டரில் வஸ்திரத்தில் தாயார் ரொம்ப அழகாக இருந்தாங்க. கல்யாணோத்சவம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கல்யாணோத்சவம் பார்த்துட்டு பாதுகையோடு இருக்கிற பலராமர், மூலவர் கிருஷ்ணர் யோக நிலையில் இருப்பார். சுந்தரராஜ பெருமாள் தரிசனம் செய்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வெளியில் வந்துட்டேன். Two hundred rupees ticket Supatham எடுத்தோம் அப்படின்னா லட்டு கொடுப்பாங்க. கோயிலில் பிரசாதம் தயிர் சாதம் கொடுத்தாங்க. முந்நூறுபா தரிசனம் வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் நம்ம ஜாயின் பண்ணுற டைம் பொறுத்து ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் ஆகலாம். நாளைக்கு திருமலால பார்வையிட்டு உற்சவம். இன்னைக்கு சாயந்தரம் டிடிடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் கீழ் திருப்பதியில் கோதா திருக்கல்யாணம் பரிணோத்சவம். கூட்டம் ஃப்ர ஃப்ரீ தரிசனத்தில் இருந்தது. அதனால தான் சரி இரநூறுபா டிக்கெட் எடுத்துகிட்டு போனேன்.
Govindaraja சுவாமி கோயிலில் முத்தங்கி சேவால தரிசனம் பார்த்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ பதினேழாம் தேதி வரைக்கும் முத்தங்கி சேவால இருப்பாருன்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் திருப்பதிக்கு வந்தாலும் கோவிந்தராஜ சுவாமி கோயிலை ட்ரை பண்ணுங்கள்.
వద్దమ్మా, నేను తీసుకోవట్లేదు.
மூலவருக்கு சயனக்கோலத்தில் இருக்கிற பெருமாளுக்கு. Thank you.